அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அற்புதமான காலநேரம் சார். யாருக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, எனது அருமை கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான முறையில் நல்லது நடக்கக்கூடிய மாதம். அது எப்படி சாமி சொல்றீங்க கடகத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு? ஒண்ணுமே இல்லைங்க, சின்ன கால்குலேஷனுங்க. உங்க நீங்க கடக ராசி ஆனாலும் கடக லக்னமானாலும் இந்த செப்டம்பர் மாதம் சார், இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையில அவங்க ராசிக்கு அஞ்சு பத்துக்குடையவன், அஞ்சு பத்துக்குடைய செவ்வாய் சிறப்பான முறையில குருவுடைய பாக்யாதிபதியுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். அப்போ கர்மஸ்தானம் சுப ஸ்தானமாக செயல்படுகிறது. பூர்வ புண்ணியமும் வேலை செய்யும், கர்மஸ்தானமும் வேலை செய்யும். எப்போ ஒரு ஜாதகருக்கு, அது ஆணோ அல்லது பெண்ணோ, நீங்க உலகம் முழுவதும் எங்க வேண்டுமானாலும், உலகத்துல நீங்க எந்த மூலையில வேண்டுமானாலும் இருக்கலாம், வேர்ல்டு வைடு, அதை பத்தி கவலை இல்லை. அப்போ ஒரு ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ, அஞ்சாம் பாவமும் பத்தாம் பாவமும் தொடர்ந்து வேலை செய்யுமேயானால், சுபத்துவம் பெற்று சுப கிரகங்களால் பார்க்க பெற்று, அதிலும் குறிப்பா குரு போன்ற கிரகங்கள் அவங்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்குமேயானால் அற்புதமான கால நேரம். அதை விட ஒரு கோல்டன் பீரியட் வாழ்க்கையில இருக்கவே முடியாது. அப்படி ஒரு அட்டகாசமான நல்ல நேரம் உங்களுக்கு நடக்குது கடகராசி அன்பர்களே. அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள், குறிப்பா பணங்காசு எங்கேயாவது போய் லாக் ஆகி இருக்கிறது, முதலீடு போட்டிருக்கலாம், இடம் வாங்கியிருக்கலாம், ஏதோ ஒரு வண்டி ஒரு ரெண்டு மூணு கார் வாங்கி போட்டிருக்கலாம். ஸோ உங்க பணம் வந்து ஒரு இடத்துல போய் முடக்கமாயிருக்கும். தொழில் முடக்கம், தொழில் வந்து நடக்கவே மாட்டேங்குது சாமி, அப்படி கட்டி போட்டா மாதிரி இருக்கு. தொழில் முடக்கமாகி இருப்பது, அல்லது வருமான முடக்கம், வருமானமே வரமாட்டேங்குது, வருமான முடக்கம், அல்லது வேலையில இருக்கக்கூடிய முடக்கு. முடக்கு அப்படின்னாலே எல்லாம் இருந்தும் செயல்பட முடியாத நிலைன்னு அர்த்தம். முடக்குக்கு என்ன சாமி அர்த்தம் அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார் கமெண்ட் பாக்ஸ்ல. முடக்குன்னு சொல்றீங்களே, இந்த முடக்குக்கு என்ன அர்த்தம்?
அனைத்தும் இருந்தும் செயல்பட முடியாத சூழ்நிலைன்னு அர்த்தம். ஒரு நாட்டுக்கே ராஜா, அந்த ராஜா கிட்ட எல்லா ஆட்சியிலிருந்து அதிகாரத்திலிருந்து மக்கள் செல்வாக்கிலிருந்து எல்லாமே இருக்கு. அவருக்கு கண்ணு தெரியலன்னு வச்சுப்போம். அப்போ அவரால் எதுவும் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. அதே போல இந்த உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடக ராசி என்பர்களே, உங்கள்கிட்ட எல்லாருக்கும் சொத்து இருக்கும், சுகம் இருக்கும், தைரியம் இருக்கும், வீரியம் இருக்கும், கல்வி செல்வம் இருக்கும், படிப்பு இருக்கும், பதவிகள் இருக்கும். ஆனாலும் அதை பயன்படுத்த முடியாத நிலை, அதுதான் முடக்கு. அப்ப இதெல்லாம் எப்படி சாமி நீங்க சொல்றது கரெக்டு, இதை எப்படி சாமி உடைக்கிறது, நாம் இதை எப்படி சாமி ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் ரொம்ப சிம்பிள். அந்த முடக்குநாதன் யாருன்னு பார்த்துட்டு, ஏன் உங்களுக்கு இந்த கஷ்டம்னு பார்த்துட்டு அதற்குரிய ஆலய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமா கடகராசி அன்பர்களே வெற்றி உறுதி. அப்ப இந்த மாசம் செப்டம்பர் மாதம் கடகராசிக்கு உங்க ராசிக்கு ஐந்து பத்துக்குடிய செவ்வாய் குருவுடைய பார்வையை பெறுகிறார். துலாம் ராசியில உட்கார்ந்து குருவுடைய பார்வையை பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது குருவும் செவ்வாயும் சேர்ந்து, செவ்வாய் வந்து குருவுடைய பார்வையை பெற்று கடகராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். எப்படிங்க? செவ்வாய் கடகராசிக்கு நாலாம் இடம் துலாம் ராசியில் உட்கார்ந்து குருவுடைய பார்வையை பெற்று தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். பத்து குடைவன் பத்தை பார்க்கிறான் குருவோடு சேர்ந்து. எழுதி வச்சுக்கோங்க கடகராசி என்பர்களே, நீங்க எனி பிஸ்னஸ், நான் எப்பொழுதுமே தனித்தனியா சொல்வதுண்டு. Share market, stock market, gold market, textile business, விவசாயிகள், விவசாய பொருட்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, கார்மெண்ட்ஸு, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்க, promoters, builders, construction field, corporate நிறுவனங்கள், கமிஷன் பிஸ்னஸ், பெரிய அளவில் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பில்டிங் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மற்றவரோட சொ சொத்துக்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள், பினாமி மாதிரி எடுத்து வச்சு பாதுகாத்திருக்கக்கூடியவர்கள், வழிகாட்டக்கூடியவங்க, வாழ வைக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அப்ப நீங்க யாராக இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடுகளாக இருக்கலாம், சிறு சிறு கடைகளாக இருக்கலாம், ஒரு பெரிய டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கடைகளாக இருக்கலாம், அல்லது வருஷத்துக்கு ஒரு ஐநூறு கோடி அறுநூறு கோடி டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய கம்பெனிகளாக இருக்கலாம், ஆயிரம் கோடிக்கு மேல. அப்ப நீங்க யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை கடக ராசி அன்பர்களே. வாழ்க்கையில் வெற்றி பெற தொழில் ஸ்தானத்தை இந்த செவ்வாய் பார்க்கிறார். எப்போ இந்த பத்தாம் அதிபதி பத்தை பார்க்கிறாரோ, அதுவும் குருவுடைய பார்வை பெற்று கடக ராசி ஆனாலும் கடக லக்னமானாலும் குரு உங்களுக்கு சுபத்துவமானவர், ஒன்பதாம் அதிபதி. அப்போ ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்து பார்க்கின்ற காரணத்தினாலே நீங்க வேலைக்கு போறவங்களாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது பிரைவேட் ஜாப்ல நல்ல ஒரு பெரிய அதிகாரியாக நீங்க இருக்கலாம். அப்ப நீங்க யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் கடக ராசி என்பர்களே. அந்த பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், வருமான ஸ்தானம் சிறப்பாக உள்ளது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு அப்படிங்கிறத திரும்ப வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது நான் மூணு வருஷமா ட்ரை பண்ற சாமி எனக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். அல்லது வேலை செய்யற இடத்துல ஒரு வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள்லாம் ஏற்பட்டு வெளியில வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால வந்துட்டேன், தெரியாம வந்துட்டேன், வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஃபீல் பண்றேன். இந்த மாதிரி எல்லாம் ஏதேனும் ஒரு காரணங்களை சொல்லி வேலை இல்லாம இருப்பது, இல்லை வந்துட்டு ஃபீல் பண்றது. அப்ப மெயினா தொழில் ஸ்தானம் சிறப்படைகிறது. பிஸ்னஸ் சென்டர்ஸ், பிஸ்னஸ், நீங்க எனி பிஸ்னஸ், பெரிய பெரிய ஃபேக்டரிகளாக இருக்கலாம். நான் தான் சொல்றேனே, இப்ப கூட நம்ம ஆறுமுகநேரி, திருநெல்வேலி சைடு, நாங்குநேரி அந்த சைடில் ஒரு பெரிய கம்பெனி, பெரிய ஃபேக்ட்ரி, நிறைய அந்த கம்பெனி ஒரு முறை ரெண்டு முறை மூடுறாங்க, திரும்பவும் திறக்கிறாங்க, திரும்பவும் ஒரு அரசியல் கழகம் ஏற்படும். அப்போ இந்த முறை ஸ்ட்ராங்காக அங்கே வந்து அந்த இடதோஷம் நிவர்த்தி, பூமி தோஷம் நிவர்த்தி, கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் அங்கே பூஜை. அப்போ இப்போ ஆறு மாசமா அது ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இதை போல சின்ன சின்ன கம்பெனியாக இருக்கலாம், பெரிய ஃபேக்டரிகளாக இருக்கலாம். உங்களுடைய தொழில் நிறுவனங்கள், அங்கே உங்க தொழில் நிறுவனங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், தொழில தொழில் செய்யறதுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள், திருஷ்டிகள், எதிரிகள், இவங்களால ஒரு கஷ்டம் வறுமையானால் அவை எல்லாமே தடை தெரியப்படும், உடை தெரியப்படும். அப்போ கடகராசிக்கு இந்த மாதம் சிறப்பாக, செப்டம்பர் மாதம் சிறப்பாக உள்ளது. தொழில் அமைப்புகள், வருமான அமைப்புகள், பூர்வ புண்ணியம். இப்போ பூர்வ புண்ணியம் தான் எப்படி சாமி இருக்கும் சார்? மெயினாக இந்த திருமண யோகங்கள் கிடைக்கும். இரண்டாவது திருமணம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம். பொம்பளை பசங்களுக்கு இன்னும் கூட நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசாகி இன்னும் முதல் திருமணம் நடக்காம எத்தனையோ பெண்கள், பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியில போனவங்க திரும்ப நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். பசங்க வீட்டை விட்டு வெளியில போயிட்டோம் கோச்சுண்டு சாமின்னு வந்து உட்காருவாங்க. அப்புறம் வாராகி கிட்ட சொல்லுவோம், வாராகி பூஜை பண்ணுவோம், அழகாக வீட்டை வந்து சேருவாங்க. எத்தனையோ பேர் நம்ம சாட்சியோடு சொல்ல முடியும். அதுபோல் வீட்டை விட்டு வெளியில போன குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது திருமணம் ஆகாதவர்களாக இருக்கலாம், இல்லை பல காரணங்களால் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய குழந்தைகள் யாராக இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண யோகங்கள் கைகூடும். அதுக்கெல்லாம் ஒரு சில பரிகாரங்கள் உண்டு, வழிபாடுகள் உண்டு. நம்பிக்கையா சொல்றதை செய்யணும், அவ்வளவுதான். நம்பிக்கையா சொல்றதை செய்யணும், செஞ்சே ஆகணும். அப்ப திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலதான் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் விசா பிரச்சனைகள், ரினிவல் ப்ராப்ளம், இல்லை அங்கே தங்க இன்னும் எத்தனை நாள் தங்குவோம், இங்கிருந்து வெளிநாடு போவோமா, ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்குமே. ஆனால் டெவலப்மெண்ட் கண்டிப்பாக உண்டு. டெவலப்மெண்ட், வளர்ச்சி என்பது கடகராசிக்கு எழுதி வைக்கப்பட்ட ஒன்று. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே போகலாம். கடகராசி என்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன? உலக நான் இந்த நாட்டில் இருக்கிறேன், இந்த கண்ட்ரியில் இருக்கிறேன், எனக்கு இதுதான் சாமி கேள்வி. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி. வாழ வைப்பால் வாராகி.